இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைக்கின்றன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள Palawan தீவில் பெயர் வெளியிடப்படாத மீனவர் ஒருவர் கடலில் மீன் பிடிக்க போயிருக்காரு.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
அப்போது புயலின் சீற்றம் ஆரம்பித்ததால் பாதுகாப்பிற்காக நங்கூரத்தை வீசியிருக்காரு. ஆனால் அந்த நங்கூரம் பாறையில் சிக்கியிருக்கு. நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த நங்கூரத்தை வெளியே எடுத்திருக்காரு. அப்போது அந்த நங்கூரத்தில் மிகப்பெரிய முத்து ஒன்று சிக்கியிருந்திருக்கு. அவர் கையில் கிடைத்த அந்த முத்துவின் மதிப்பை அறியாமல் அதை அதிர்ஷ்டக்கல்லாக நினைத்து வீட்டில் பாதுகாப்பாக வச்சிருக்காரு. பல வருஷமா அந்த முத்தின் மதிப்பை தெரியாமல் வீட்டிலேயே வச்சிருந்திருக்காரு. அப்போது அவர் வசித்து வந்த மரத்தினால் செய்யப்பட்ட வீடு தீப்பிடிக்கவே அந்த முத்துடன் வேறொரு வீட்டுக்கு போயிருக்காரு. அந்த சமயம் அந்த பகுதியில் வசித்து வந்த சுற்றுலாத்துறை அதிகாரி ஒருவர் எதிர்பாராத விதமாக அந்த முத்துவை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. இது குறித்து விலையில்லா கற்களை ஆய்வு செய்து வரும் அதிகாரிகளுக்கு உடனடியாக தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. சுமார் 34 கிலோ எடையுள்ள அந்த முத்தினை ஆய்வு செய்த போது இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே இதுதான் பெரிய முத்து என்பது தெரிய வந்திருக்கு. இதன் தற்போதைய மதிப்பு 76 மில்லியன் பவுண்ட், அதாவது 672 கோடி. 1934ஆம் ஆண்டு பிலிப்பைன்ஸ் நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட 6.4 கிலோ முத்து தான் உலகின் மிகப்பெரிய முத்துன்னு பெயர் பெற்றது. ஆனால் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட இந்த முத்து அந்த பெயரினை முறியடித்து நியூயார்க் நகரத்தில் உள்ள கண்காட்சியில் வைக்கப்பட்டிருக்கு.